நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் என்றாலே கோச்சார கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த ராசியின் அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கான பொது பலன் தான் இப்போ பார்க்க போகிற இந்த மாத பலன். அதாவது மாதம் அப்படின்னாலே இந்த மாத கோள்களாக கருதப்படுகின்ற சூரிய பகவானை தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட அந்த மாதத்தில் நடக்கின்ற விஷயங்களை நம்ம கணக்கிடுறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாகவே ஒரு வீடியோ போடுறோம்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி ஃபில்டர் பண்ணி கோச்சார கிரகங்களை வச்சு நம்ம உங்களுக்கு பலன் கொடுக்குறோம். ஸோ இதை நீங்கள் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கட்டாயமாக பதிவிடுங்க. ஸோ அதே போல் வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நிறையா போட்டுக்கிருக்கோம். உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு தயவு செய்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு உடனே லிங்க் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? மேலான ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க, இன்னும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணுங்கிறக்காண்டி தான் ஸோ என்னுடைய வேண்டுகோளை வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு என்னென்ன மாற்றங்களை கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரிஷபராசி அனைவரிடமும் அன்பாக, பண்பாக, பாசமாக பழகக்கூடிய ராசியில் ரிஷபராசி நேயர்கள் முதன்மையான இடத்தை பிடிப்பார்கள். தன்னுடைய சிந்தனைகளை, தன்னுடைய செயல்பாடுகளை எப்பொழுதுமே வெளிப்படையாக பேசி ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். ஏன்னா மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. பெரிய விஷயமே அதான். மனசில் பட்டதை வெளியே அப்படியே என்ன சொல்கிறேன்னா, யார் அதை என்ன நினைப்பாங்கன்னா யோசிக்காமல் நீங்கள் வெளியே பேசுகிறீங்க. அதே போல் இது வந்து வெளியே பேசுகிறதுல ஒரு பக்கம் ஒரு நன்மை ஒரு 50% இருக்குன்னா, இன்னொரு பக்கம் உங்கள்கிட்டயே வாங்கிட்டு உங்களுக்கே பின்னாடி இருந்து புறம்னு சொல்லுவார்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதில் நிறைய நேரத்தில் உங்களை அறியாமல் நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்க.
அதே போல் நீங்கள் ஒரு பிளான் போட்டிங்கன்னா அந்த பிளானை பற்றி வெளியே எப்போ சொல்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் லாக்காகிறீங்க. மனசுக்குள்ள ஒரு பிளான் போட்டு இதை பண்ணிடலாம், இதை ஜெயிச்சிடலாம்னு நினைப்பீங்க. நீங்கள் செஞ்சு முடிக்க முன்னாடி உங்கள் கூடவே இருந்தவங்க அந்த பிளானை வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பேரும் புகழும் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு ரகசியமாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவு வெளிப்படையாக சொல்லாமல் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டுங்கிறத உங்களுக்கு பொதுவாக சொல்கிறேன். ஏன்னா இது வந்து பொது பலன் தான் பேசுகிறோம். அப்போ இது வந்து ஜூலை மாதத்துக்குன்னு கிடையாது. நம்ம ரிஷபராசிக்காரங்கள் இந்த ஜூலை மாத பலனை புதுசாக பார்க்குறவங்களுக்கும் ஏற்கனவே நம்மளுடைய ராசி பலனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது வந்து கட்டாயமாக பொருந்தும். நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ரகசியங்கள் எப்போ பாதுகாக்கப்படுதோ அப்பொழுது பொருளாதாரம் வீட்டில் தங்கும் என்பது உண்மை. ஓகேவா? சரி, இப்போ ஜூலை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே உங்களுடைய ரிஷபராசிக்கு அமர்ந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது, ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் குரு பகவான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சூரிய பகவான் கிட்டத்தட்ட வந்து 17ஆம் தேதிக்கு மேலே உள்ளே போயிடறாரு. அதே போல் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல, நான்காம் இடத்துல செவ்வாய் கேது, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல சனி பகவான். இந்த கிரகங்களுடைய கோச்சார அமைப்புகள் உங்களுடைய வாழ்க்கை என்ன மாற்றம் கொடுக்க போகுதுன்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள். இந்த கோச்சார கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கும் போது என்னென்னா, தொழிலே பண்ண முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தொழிலை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு நினைக்கிற ரிஷபராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உறுதியாக தொழிலை நீங்கள் மேன்மைப்படுத்துவதற்கான ஒரு ஆற்றல் வரும். நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற முடியுங்கிற தன்னம்பிக்கையை உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியும் கொடுக்குறாரு. அதுக்கேற்றவாறு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் உள்ளே வந்தோடனே புதனோடு சேர்ந்து சூரியன் இணைய ஆரம்பிச்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதம் எண்டுக்குள்ளே மறுபடியும் நான் தொழிலை புதுப்பிக்கிறேன், என்னால் தொழிலை நடத்த முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. பண புழக்க வழக்கம் கொஞ்சம் நன்றாக இருக்கும். பணம் எங்கேயாச்சும் பணம் கேட்டிருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு உறுதியாக பண புழக்க வழக்கம் அதிகரிப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் ஏற்படுதுங்கிறத பார்க்குறோம். சரி, நீங்கள் ஒரு நல்லா யோசிச்சு பாருங்களேன். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் கையில் பணம் இல்லைங்கிற சூழ்நிலை எப்போ வரும்னா, அடுத்தவங்க பிரச்சனைக்கு போய் எப்போ நீங்கள் பணத்தை கொடுத்து உதவுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனையே வரும்.
அதே போல் ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்கு ஒரு பத்திரம் குறையுது, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பீங்க, யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் உங்கள் வீட்டில் ஒரு பத்திரம் குறையும். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த ஜாமீன் கையெழுத்து போட்டதுக்காண்டி இந்த பத்திரத்தை உங்கள் வீட்டில் உள்ள பத்திரத்தை அடமானம் வச்சு அந்த அவங்க பிரச்சனையை முடிப்பீங்க. ஸோ இதுதான் இயல்பாகவே உங்களுடைய மைனஸ். நீங்கள் அதெல்லாம் கடந்து வந்து இனிமேலாவது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய முன்னேற்றத்துக்காக, உங்களுடைய குடும்பத்துக்கான முன்னேற்றத்துக்காக வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஜாமீன் கையெழுத்துன்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா உங்கள் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஒரு 2 நாள் ஃப்ரீ மைண்டாக ஜாலியாக இருந்துருங்க. தயவுசெய்து அப்படி பண்ணுங்கள். ஏன்னா தேவையில்லாத ஜாமீன் கையெழுத்து போட்டு நீங்கள் மாட்டினது என்னைய பொறுத்தளவு போதும் தான் சொல்லுவேன். ஓகேவா? ஸோ இது ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இவ்வளவு நாட்களாக அதிகமான மன அழுத்தம், தேவையில்லாத கெட்ட பேர், தேவையில்லாத பிரச்சனைகள், கடந்த ஒரு 5 மாத காலமாக ஏண்டா இருக்கும் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் கிரக ரீதியாக ஏற்பட்டுச்சு அப்படின்லாம் இருந்துச்சுன்னா அது குறைஞ்சிரும், நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1.5 வருஷமாக என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நீங்களாகவே இல்லை. ஏற்கனவே நம்ம வந்து ராகுகேது பயிற்சி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்க்காதவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இப்போ புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ரிஷபராசிக்காரங்க மாதிரி ஒரு மனதளவில் மன அழுத்தத்தோட எதையுமே செய்ய முடியாமல் புத்தி பேதலிச்சு போகக்கூடிய சூழ்நிலை அளவுக்கு நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிருப்பீங்க. இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்கீங்க. எப்படி கன்னிராசிக்காரங்க பாதிக்கப்பட்டாங்களோ அதே மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய மனதளவில் பாதிக்கப்பட்டீங்க. ஸோ இதெல்லாம் கடந்து வரப்போகுது, ஒரு மாற்றம் ஏற்படுது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. திருமண வயதுக்கு உரிய வயதில் இருப்பவர்கள், வரம் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உறுதியாக அவர்களுக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். சூப்பராக இருக்குங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதம் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்க போகுது. ஒரே ஒரு விஷயந்தான், வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. அதே போல் ஒரு புதுசாக வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த மாதம் இயற்கையாகவே நம்ம வந்து பண்ண மாட்டோம். ஆனி ஆடியில் வந்து புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்க மாட்டோம். ஸோ அதற்கு மீறி ஏதாவது ஒரு வீடு சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிங்க, அல்லது வீடு கட்டணும்னு முயற்சி எடுக்கீங்கன்னா தயவு செய்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா யார் பண்ணுறாங்களோ பண்ணலையோ நீங்கள் பண்ணணும். ரிஷபராசி என்பவர்கள் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல, ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதி, ராசிக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்த அதிபதி என்று கருதுகின்ற, அதாவது ரிஷபராசிக்கு ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதி மற்றும் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி என்று கருதுகின்ற செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறார். ஸோ அப்போ கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்னா உறுதியாக என்ன பண்ணணும், வீடு இடமாற்றம் பண்ணக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்தணும். கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா லைஃப் சூப்பராக இருக்கும், மாற்றம் உண்டு, வெற்றி உண்டு. செவ்வாய் கேது சேர்க்கைக்கு மட்டும் ஒரே ஒரு வழிபாடு பண்ணிக்கோங்க ரிஷபராசி அன்பர்கள். ஒவ்வொரு நாளும், அதாவது முடிஞ்சளவு தினமும் விநாயகரை வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா கரெக்டாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகருக்கு போய் நீங்கள் விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை வாங்கி போட்டுட்டு மனசார சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா விநாயகர் பெருமாள் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்த விஷயங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இது உங்களுடைய வாழ்க்கையில் 20% உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். வீடு கட்டுறதுலேருந்து, கல்யாணம் முடிக்கிறதுலேருந்து, கடன் பிரச்சனையிலேருந்து, உடல் ஆரோக்கியத்திலேருந்து, ஸோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இந்த மனிதனுடைய கேள்விகளுக்கு அளவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஸோ இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க முடியுமானா 100% கிடையாது. ஏன்னா இது பொது பலன். இப்போ ஒரு ராசி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ராசியில் 1 கோடி பேர் இருக்காங்கன்னா 1 கோடி பேருக்குமே இது பெரிய விஷயமாகுமானா கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய லக்னம், உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசியின் அடிப்படையில், அதே போல் உங்களுடைய தசா புத்தி அடிப்படையில், இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது, ஸோ கடந்த காலங்களில் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கும், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. அதில் எஸ்எம்எஸ் போடும்போது தாங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, அதே போல் எந்த நாட்டிலேருந்து ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத தயவுசெய்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய கால்ஸ் வருது, எல்லா ஊர்லேருந்துமே, எல்லா கண்ட்ரிலேருந்தும் வருது. கனடாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாலேருந்து, ஸோ ஆஸ்திரேலியாவில் கூட நமக்கு நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டைம் வேரியேஷன் ஆகும். இந்தியாவுக்கும் அந்த நாடுகளுக்கும் உள்ள நம்ம மற்ற நாடுகளுக்குள்ள டைம் வேரியேஷன் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறீங்களோ அதுக்கு தக்கன உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். ஸோ அதனால் தயவுசெய்து மேக்ஸிமம் கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான கால நேரத்தை அப்பாயின்மெண்ட் டைம் குறித்து உங்களுக்கு ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். மேலும் உங்களுடைய மேலான ஆதரவை கொடுத்த எங்களுடைய ரசிக பெருமக்களுக்கும் அன்பு நேயர்கள் உங்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.